Hi friends, music Tamil channel வழியாக மீண்டும் உங்களுடன் இணைவதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான நாளுங்க. இன்றைக்கி ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம சே Music Tamil சேனலுக்கு வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷங்க. இன்னும் வந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷங்க. உங்களோட ஆதரவு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு ஆன்மீக தகவல்கள் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு நான் வீடியோ உங்களுக்கு டெய்லி மூணு வீடியோ கொடுத்துருவேன். நீங்கள் பாருங்கள், ஆன்மீக சொற்பொழிவும் பாருங்கள். நம்மளோட இதிகாச புராண கதைகள், நம்ம தெய்வத்தோட கதைகள்லாம் நிறையா இருக்குங்க. எல்லாமே உங்களுக்காண்டி நான் உங்களுக்கு டெ டெய்லி ஒரு அப்டேட் கொடுப்பேங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஆதரிங்க. உங்களோட ஆதரவினால் தான் நான் இந்த இடத்துல இரு இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்து உங்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கும் ஈசனோட அருள் முழுமையாக கிடைக்க நான் எல்லா வல்ல இறைவன் நம் இறைவன் ஈசனை வேண்டிக்கிறேங்க. நன்றிங்க.